மேலெழும்பும் போது இயங்கி நிலை இழந்த விமானத்தின் இறுதி நேர காட்சிகள் கசிவு. 18 பேரை காவு கொண்ட விமான விபத்தின் காரணம் வெளியானது. விமானி மாத்திரம் உயிர் தப்பியது எப்படி? தனி கட்சியை அறிவித்து அரசியலுக்குள் குதித்தார் வைத்தியர் archuna. ஏராளமான புலம்பெயர் மற்றும் தாயக தமிழ் சொந்தங்களின் பேராதரவு ஆரம்பமாகும் பண வசூல். உயிரிழந்த சிறுமியின் சிறுநீரகத்தை காணவில்லை. ஸ்ரீலங்காவில் உடனிருந்த குழந்தையின் சிறுநீரகத்தை விற்ற வைத்தியசாலை. பரிதாபமாக உயிரிழந்த குழந்தை. வெளிவரும் பரபரப்பு தகவல்கள். மீண்டும் வடக்குக்கு திடீர் விஜயம் மேற்கொள்ளும் ரணில். அடிக்கடி பேசு பொருளாகும் சம்பவம். நாட்டு மக்களுக்கு மகிழ்ச்சி தகவல். குறைக்கப்பட்டுள்ள அத்தியாவசிய பொருட்களின் விலைகள். நடத்தப்படாத தேர்தலுக்கு 65 கோடி செலவு. தேசிய கணக்காய்வு அறிக்கையில் தகவல். மக்களின் உழைப்பை தின்று தீர்க்கும் கொழுத்த எலிகள். ராஜபக்ஷ குடும்பத்தை பாதுகாக்க புதிய அமைப்பு. மீண்டும் மகிந்த சிந்தனை. புதிய வியூகத்தில் பெரமுன. இனப்படுகொலைக்கு மன்னிப்பு கோரிய அமைச்சரை மேற்கோள் காட்டி சபையை அதிர வைத்த ஸ்ரீதரன் நேருக்கு நேர் சுட்டிக்காட்டு. ஆயுத ஏற்றுமதியாளராக மாறிய இந்தியா உலகின் முதல் 25 நாடுகளின் பட்டியலுக்குள் நுழைவு. அமைதியாக விருந்து காட்டும் அதிரடி ஆட்டம். இன்றில் இருந்து தனது அரசியல் பிரவேசம் ஆரம்பமாகியுள்ளதாக யாழ்ப்பாணம் சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையின் முன்னாள் வைத்திய அத்தியட்சகர் வைத்தியர் ராமநாதன் archuna அறிவித்துள்ளார். ஆரம்பத்தில் அரசியலில் ஈடுபடுவதில் தனக்கு விருப்பம் இருக்கவில்லை என்றும், ஆனால் இன்று தான் நேரடி அரசியலில் குதிக்க உள்ளதாகவும் வைத்தியர் archuna தெரிவித்தார். வைத்தியர் ராமநாதன் archuna தனது தனிப்பட்ட சமூக வலைதளத்தில் வெளியிட்டுள்ள காணொலி பதிவொன்றில் இவ்வாறு கூறியுள்ளார். அத்துடன் சொந்த கட்சி ஆரம்பித்து அரசியலில் ஈடுபட உள்ளதாகவும் ஏனைய அரசியல் கட்சிகள் இணையும் தனக்கு இல்லை என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் பெரும்பான்மையான மக்களின் தேவையை பூர்த்தி செய்யும் ஒரு அரசியல்வாதியாக தான் இருப்பேன் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். கொழும்பு சீமாட்டி ரிச்வே சிறுவர் வைத்தியசாலையில் நோயுற்ற சிறுநீரகத்துடன் ஆரோக்கியமான சிறுநீரகம் அகற்றப்பட்டதால் 3 வயது ஹம்தி பஸ்லீம் என்ற சிறுமி உயிரிழந்தமை தொடர்பான விசாரணை அறிக்கை வெளியிடப்படாமை குறித்து எதிர்க்கட்சி உறுப்பினர் ஒருவர் நாடாளுமன்றத்தில் சுகாதார அமைச்சரிடம் கேள்வி எழுப்பியுள்ளார். டிசம்பர் 2022 ஹம்தி என்ற 3 வயது சிறுமியின் இடது சிறுநீரகம் கொழும்பில் உள்ள சீமாட்டி ரிச்வே சிறுவர் வைத்தியசாலையில் அகற்றப்பட்டது. சிறுநீரகம் செயலிழந்தமையே இதற்கு காரணமாகும். ஆனால் அந்த ஆபரேஷன் முடிந்து அந்த சத்திர சிகிச்சைக்கு பின்னர் அந்த சிறுமி சாதாரண நோயாளர் விடுதியில் சேர்த்த பிறகு இடது சிறுநீரகம் அகற்றப்பட்டதாக அறிக்கையில் குறிப்பிடப்பட்டிருந்தது. ஆனால் அந்த சிறுநீரகம் அகற்றப்பட்ட 7 மாதங்களுக்கு பின்னர் 2 சிறுநீரகங்களும் அகற்றப்பட்டமை கண்டுபிடிக்கப்பட்டது. அந்த சிறுமி ஜூலை 2023 உயிரிழந்தார். அந்த சிறுமி உயிரிழந்து சரியாக ஒரு வருடமாகிறது. சத்திர சிகிச்சையில் ஈடுபட்ட 2 வைத்தியர்கள் ஏற்கனவே நாட்டை விட்டு வெளியேறியுள்ளதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் நேற்றைய தினம் நாடாளுமன்றத்தில் தெரிவித்தார். சிறுநீரகம் வைத்தியசாலையில் இல்லை. இதில் விசேட கவனம் என்னவெனில், இந்த சத்திர சிகிச்சையை செய்தவரின் பெயர் டாக்டர் நளின் விஜயகோன் நாட்டை விட்டு வெளியேறியுள்ளார். அதாவது இந்த சத்திர சிகிச்சை முடிந்தவுடன் அவர் நாட்டை விட்டு வெளியேறினார். அடுத்ததாக அதை ஸ்கேன் செய்த டாக்டர் நுவான் ஹேரத்தும் நாட்டை விட்டு வெளியேறினார். இதில் தொடர்புடைய இருவரும் இன்று இந்த நாட்டில் இல்லை. இப்போது அந்த சிறுநீரகங்கள் வைத்தியசாலையில் இல்லை என்பது அடுத்த பிரச்சினை. எப்படி இருந்தாலும் சிறுநீரகத்தை அகற்றினால் அது வைத்தியசாலையில் இருக்க வேண்டும். தற்போது அது வைத்தியசாலையில் இல்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனவே இது மிகவும் பாரதூரமான நிலை என்று நான் கருதுகிறேன். இது கொழும்பு சிறுவர் வைத்தியசாலையில் இடம்பெற்ற சம்பவம். ஜூலை 27, 2024 அன்று சிறுமி இறந்து ஒரு வருடம் கடந்துவிட்டது என்றும், ஆனால் இது தொடர்பில் எந்தவொரு விசாரணை அறிக்கையும் சமர்ப்பிக்கப்படவில்லை என்றும் சுட்டிக்காட்டிய நாடாளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் அறிக்கையின் நிலை என்னவென்று சுகாதார அமைச்சரிடம் கேட்டார். விசாரணை நடத்தி அறிக்கை சமர்ப்பிக்கப்படும் என அதிகாரிகள் தெரிவித்தனர். இன்றுடன் ஒரு வருடமாகிறது, இதுவரை எந்த அறிக்கையும் சமர்ப்பிக்கப்படவில்லை. அத்துடன் நான் நினைக்கின்றேன், முன்னாள் அமைச்சரும் ரவூப் ஹக்கீம் இந்த விடயத்தை நாடாளுமன்றத்தில் எழுப்பிய போது அறிக்கையினை முன்வைப்பதாக குறிப்பிட்டார். ஆனால் அறிக்கைகள் வரவில்லை. எனவே நான் உங்களிடம் கேட்க விரும்புகிறேன், குறிப்பாக இப்போது அந்த சிறுமி இறந்து ஒரு வருடமாகிறது. சுகாதார அமைச்சர் எடுத்த நடவடிக்கைகள் மற்றும் அந்த அறிக்கைகளின் நிலை ஆகியவற்றை உங்களூடாக அறிய விரும்புகிறேன். தற்போது அந்த கேள்விக்கு தம்மிடம் பதில் இல்லை என நாடாளுமன்ற தலைவரிடம் தெரிவித்த சுகாதார அமைச்சர் வைத்தியர் ரமேஷ் பத்திரன ஒரு வாரத்துக்குள் பதிலளிப்பதாக முஜிபுர் ரஹ்மான் எம்பியிடம் உறுதியளித்தார். பிரதி சபாநாயகர் அவர்களே, இது தொடர்பில் என்னிடம் இப்போதைக்கு பதில் இல்லை. நான் இந்த அறிக்கையினை பெற்று ஒரு வாரத்தில் பதில் தருகிறேன் என அவர் தெரிவித்தார். வடக்கு மாகாணத்திற்கு 3 நாள் பயணமாக ரணில் விக்ரமசிங்க மீண்டும் வருகை தரவுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஆகஸ்ட் மாதம் 2ஆம் தேதி முதல் 4ஆம் தேதி வரையான 3 தினங்களில் குறித்த விஜயத்தை மேற்கொள்ள உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. மேலும் ஜனாதிபதி வடக்கில் தங்கியிருந்து விசேட கலந்துரையாடல்களை நடத்துவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. இந்த காலப்பகுதியில் 2ஆம் தேதி யாழ்ப்பாண மாவட்டத்தில் விசேட அபிவிருத்தி குழு கூட்டத்துடன் பல சந்திப்புகளும், 3ஆம் தேதி கிளிநொச்சி மாவட்டத்தில் விசேட அபிவிருத்தி குழு கூட்டத்திற்கும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இதேபோன்று 4ஆம் தேதி mullaithivu மாவட்டத்தில் விசேட கலந்துரையாடலுடன் காணி உறுதி வழங்கும் நிகழ்வும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. வர்த்தகம் மற்றும் உணவு பாதுகாப்பு அமைச்சின் அறிவுறுத்தல்களின்படி சதோச விற்பனை நிறுவனம் சில அத்தியாவசிய நுகர்வுப் பொருட்களின் விலைகளை குறைக்க தீர்மானித்துள்ளது. இதன்படி பின்வரும் பொருட்களின் விலைகள் குறைக்கப்பட்டு நாளை முதல் நாடளாவிய ரீதியில் உள்ள அனைத்து சதோச விற்பனை நிலையங்களிலும் வாடிக்கையாளர்கள் பெற்றுக் கொள்ளலாம். பால் மாவின் விலை 400 கிராம் பொதியின் முன்னைய விலை 950 ரூபாவாகவும் புதிய விலை 910 ரூபாவாகவும் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. ஒரு கிலோ பச்சை பயிறு 998 ரூபாவாகவும் புதிய விலை 965 ரூபாவாகவும் குறைக்கப்பட்டுள்ளது. தற்போது ஒரு கிலோ கருவாடு 978 ரூபாவாக இருந்த நிலையில் புதிய விலை 950 ரூபாவாகும். ஒரு கிலோ கொண்டைக்கடலையின் முந்தைய விலை 455 ரூபாவாகவும் புதிய விலை 444 ரூபாவாகவும் குறைக்கப்பட்டுள்ளது. ஒரு கிலோ மாவின் தற்போதைய விலை 190 ரூபாவாகவும் புதிய விலை 185 ரூபாவாகவும் பெற முடியும்.
ஒரு கிலோ வெள்ளை சீனியின் முந்தைய விலை 263 ரூபாவாகவும் புதிய விலை 258 ரூபாவாகவும் குறைப்பு. ஒரு கிலோ வெள்ளை அரிசியின் முந்தைய விலை 204 ரூபாவாகவும் புதிய விலை 199 ரூபாவாகவும் குறைவடைந்துள்ளது. உள்ளூராட்சி மன்ற தேர்தலை உரிய தேதியில் நடத்த தேர்தல்கள் ஆணைக்குழுவால் முடியாமல் போனாலும் தேர்தல் செலவாக 65,50,96,226 ரூபாய் செலவழிக்கப்பட்டுள்ளதாக தேசிய கணக்காய்வு அலுவலகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரியவந்துள்ளது. 2023ஆம் ஆண்டு செப்டம்பர் 30ஆம் தேதி ஆகும்போது 1,59,33,472 ரூபாய் மேலும் செலுத்த வேண்டிய செலவினங்களின் பட்டியலில் இருந்ததாக தணிக்கை அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. தேர்தல் செலவுகளில் 15% கூடுதல் நேரம் மற்றும் விடுமுறை ஊதியத்துக்கும், 23% எழுது பொருட்கள் வாங்குவதற்கும், 7% எரிபொருளுக்கும், 31% அச்சிடுவதற்கும், 7% விருந்துகளுக்கும், 4% போலீஸ் துறைக்கும் செலவிடப்பட்டதாக கூறப்படுகிறது. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன குறைந்தது 4 குழுக்களாக பிரிந்துள்ள நிலையில் ராஜபக்ஷ குடும்பத்தை பாதுகாக்க புதிய அமைப்பொன்று உருவாக்கப்பட்டுள்ளது. இந்த அமைப்பு இளைஞர்கள் தலைமையில் இயங்குவதாக காட்ட முயற்சித்து வரும் நிலையில் அதற்கு மஹிந்த சிந்தனையை பாதுகாப்பதற்கான தேசிய ஒன்றியம் என்று பெயரிடப்பட்டுள்ளது. இதன் அழைப்பாளராக நாமல் ராஜபக்ஷவுக்கு மிகவும் நெருக்கமான தம்மிக்க சுபசிங்கே நியமிக்கப்பட்டுள்ளார். இவர் மஹிந்த ராஜபக்ஷ ஜனாதிபதியாக இருந்த காலத்தில் இளைஞர்களுக்கு ஒரு நாளை என்ற அமைப்பின் செயற்பாட்டாளராக செயற்பட்டமையும் தெரிய வந்துள்ளது. நாமல் ராஜபக்ஷ தற்போது ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் தேசிய அமைப்பாளராக செயற்பட்டு வருவதாகவும் தனது தனிப்பட்ட அரசியல் இலக்குகளை முன்னெடுப்பதற்காகவே இந்த அமைப்பை உருவாக்கியுள்ளார் என்றும் மேலும் தெரிவிக்கப்படுகிறது. 41 வருடங்கள் கடந்து நேற்று தான் இந்த சபையில் ஒரு அமைச்சரால் நடந்த இனப்படுகொலைக்கு மன்னிப்பு கோருகிறோம் என்று எழுந்தமானமாக சொல்லப்பட்டுள்ளது என நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்தார். நாடாளுமன்றில் நேற்றைய அமர்வில் கலந்து கொண்டு கருத்து தெரிவித்த போதே அவர் இவ்வாறு கூறினார். மேலும் அவர் கூறுகையில், கொழும்பில் 41 வருடங்களுக்கு முன்னர் நடந்த மிகப்பெரிய இனப்படுகொலையாக ஜூலை படுகொலை கருதப்படுகிறது. இதன்போது கொழும்பிலும் மலையகத்திலும் இருக்கிற பல்வேறுபட்ட இடங்களில் பாரியளவு தாக்குதல்கள் மேற்கொள்ளப்பட்டது. தமிழர்கள் மீது அந்த படுகொலைகள் நிகழ்த்தப்பட்டன. எனவே மிகப்பெரிய வரலாறுகளை கொண்ட மாதமாக இம்மாதம் இருக்கிறது. சர்வதேச குற்றங்களை விசாரிக்கின்ற பன்னாட்டு அமையம் கூட இது ஒரு இனப்படுகொலை என்று அந்த நேரத்தில் வெளிப்படுத்தியிருந்தது. நாங்கள் ஆயுதங்கள் மீது காதல் கொண்டவர்கள் அல்ல, ஆயுதங்கள் எங்கள் மீது திணிக்கப்பட்டது என்று குறிப்பிட்டுள்ளார். நேபாளத்தில் உள்ள காத்மண்டுவில் இருந்து விமானம் ஒன்று புறப்பட்ட போது ஓடு பாதையில் விபத்துக்குள்ளானதில் 18 பேர் உயிரிழந்ததாக அந்நாட்டு அதிகாரிகள் தெரிவித்தனர். நேபாளத்தின் தலைநகரமான காத்மண்டுவில் உள்ள திரிபுவன் விமான நிலையத்தில் இருந்து பிரபல சுற்றுலா தலமான போகராவுக்கு புறப்பட்ட சௌரியா ஏர்லைன்ஸ் விமானத்தில் 19 நபர்கள் இருந்ததாக நம்பப்படுகிறது. பராமரிப்பு பணிகளுக்காக எடுத்துச் செல்லப்பட்ட விமானத்தில் சௌரியா ஏர்லைன்ஸ் நிறுவனத்தைச் சேர்ந்த 17 பேர் மற்றும் 2 விமானிகள் இருந்துள்ளனர். இந்த விபத்தில் 18 பேர் உயிரிழந்ததாகவும் ஒரு விமானி மாத்திரம் காயங்களுடன் உயிர் தப்பியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. விமான பாதுகாப்பு விவகாரத்தில் மிகவும் மோசமாக நடந்து கொள்வதாக நேபாளத்தின் மீது அடிக்கடி விமர்சனங்கள் முன்வைக்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் விபத்தின் போது பதிவான காணொலி சமூக வலைதளங்களில் தற்போது வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
ஆயுத இறக்குமதியாளராக இருந்த இந்தியா தற்போது ஆயுத ஏற்றுமதி நாடாக வளர்ச்சியடைந்துள்ளது. 2024ஆம் ஆண்டு பொருளாதார ஆய்வறிக்கை மூலம் இந்த விடயம் தெரிய வந்துள்ளது. இதற்கமைய உலகின் முதல் 25 ஆயுத ஏற்றுமதியாளர்களின் பட்டியலில் இந்தியா தற்போது நுழைந்துள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. 2017ஆம் நிதியாண்டில் இந்தியாவின் பாதுகாப்புத்துறை உற்பத்தி 74,054 கோடி இந்திய ரூபாவாக பதிவாகிய நிலையில் 2023ஆம் நிதியாண்டில் 1,86,084 கோடி ரூபாவாக உயர்வடைந்துள்ளது. 2015ஆம் ஆண்டிற்கும் 2019ஆம் ஆண்டுக்கும் இடைப்பட்ட காலப்பகுதியில் இந்தியா உலகின் இரண்டாவது பெரிய நாடாக ஆயுத இறக்குமதியாளராகவும் மாறியுள்ளது. எவ்வாறாயினும் தற்போது முதல் 25 ஆயுத ஏற்றுமதியாளர்கள் பட்டியலில் இந்தியா இடம் பிடித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. மேலெழும்பும் போது இயங்கு நிலை இழந்த விமானத்தின் இறுதி நேர காட்சிகள் கசிவு. 18 பேரை காவு கொண்ட விமான விபத்தின் காரணம் வெளியானது. விமானி மாத்திரம் உயிர் தப்பியது எப்படி? தனி கட்சியை அறிவித்து அரசியலுக்குள் குதித்தார் வைத்தியர் archuna. ஏராளமான புலம்பெயர் மற்றும் தாயக தமிழ் சொந்தங்களின் பேராதரவு ஆரம்பமாகும் பண வசூல். உயிரிழந்த சிறுமியின் சிறுநீரகத்தை காணவில்லை. ஸ்ரீலங்காவில் உடனிருந்த குழந்தையின் சிறுநீரகத்தை விற்ற வைத்தியசாலை. பரிதாபமாக உயிரிழந்த குழந்தை. வெளிவரும் பரபரப்பு தகவல்கள். மீண்டும் வடக்குக்கு திடீர் விஜயம் மேற்கொள்ளும் ரணில். அடிக்கடி பேசு பொருளாகும் சம்பவம். நாட்டு மக்களுக்கு மகிழ்ச்சி தகவல். குறைக்கப்பட்டுள்ள அத்தியாவசிய பொருட்களின் விலைகள். நடத்தப்படாத தேர்தலுக்கு 65 கோடி செலவு. தேசிய கணக்காய்வறிக்கையில் தகவல். மக்களின் உழைப்பை தின்று தீர்க்கும் கொழுத்த எலிகள். ராஜபக்ஷ குடும்பத்தை பாதுகாக்க புதிய அமைப்பு. மீண்டும் மகிந்த சிந்தனை. புதிய வியூகத்தில் பெரமுன. இனப்படுகொலைக்கு மன்னிப்பு கோரிய அமைச்சரை மேற்கோள் காட்டி சபையை அதிர வைத்த ஸ்ரீதரன் நேருக்கு நேர் சுட்டிக்காட்டு. ஆயுத ஏற்றுமதியாளராக மாறிய இந்தியா உலகின் முதல் 25 நாடுகளின் பட்டியலுக்குள் நுழைவு. அமைதியாக விருந்து காட்டும் அதிரடி ஆட்டம்.